வணக்கம். சாமியார்கள் கோடிக்கணக்கில் மோசடி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அடுத்தடுத்து செய்திகளில் பார்த்தேன். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சாமியார் வந்து பணத்தை வந்து ரெட்டிப்பாக்குறாராம், 1 லட்சத்தை 2 லட்சம் ஆக்கிடுவாராம், 2 லட்சத்தை 4 லட்சம் ஆக்கிடுவாரான்னு சொல்லி இரட்டிப்பாக்கி தாராருன்னு சொல்லி நிறைய மக்கள் அவரை நம்பி கோடிக்கணக்கில் காசை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2 கோடி ரூபா இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட வாங்கிட்டு ஏமாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பார்த்தேன். இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு மந்திரவாதி லட்சக்கணக்கில் காசை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாரு, நான் மந்திரத்தால் எதையுமே செஞ்சு தந்துடுவேனாக்கும், அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லி பயங்கரமாக பேசியிருக்காப்புல. அப்பப்போ வீடியோ ஆதாரத்துக்கு ஏதாவது பூஜை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்து போடுவார் போல். மந்திரத்தால் எதுவுமே சாத்தியப்படும், சில்லறை காசெல்லாம் எடுத்துக்கிட்டு என்கிட்ட வராதிங்க, அதாவது 1000 2000 10,000 இதெல்லாம் அவருக்கு வந்து சில்லறை காசாம். நேராக லட்சத்தில் தான் பேசிட்டாப்புல. அதுவும் 1 லட்சம் 2 லட்சம்லாம் இல்லை, குறைந்தபட்சம் 20 லட்சமாக பார்த்துக்கிடுங்க. 20 லட்சம் வாங்கிக்கிட்டு நல்லா அவங்க பார்த்தா வீடு பங்களா காருன்னு நல்ல செல்வ செழிப்பாக இருப்பாங்க. காசை கொடுத்தவங்க ஐயோ காசு போச்சேன்னு சொல்லி வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுட்டு கிடக்கணும். கடைசியில் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்கணும். அந்த மாதிரி தான் 2 செய்திகள் பார்த்தேன். அப்புறம் அப்பப்போ அங்கங்கே நடக்குன்னு வைங்களேன். இது 2 செய்தியில் வந்திருக்குது, நம்ம கண்ணிலையும் பட்டிருக்குன்னு வைங்களேன். இதே மாதிரி ஊருக்கு ஒருத்தங்க அல்லது அங்கங்கே ஒவ்வொருத்தங்க இருப்பாங்க. மக்கள்கிட்ட ஏமாத்துறவன் ஏமாற்ற தான் செய்வான். நல்லது செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள்கிட்ட ஏமாத்துறவங்க ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பான், ஏமாறுறவங்க ஏமாற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. பல்காக லட்சக்கணக்கில் ஏமாறும்போது தான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது தான் மக்களுக்கு அது தெரிய வருது, ஓ இவன் போலி சாமியாரா அப்படின்னு சொல்லி. நல்லது செய்யக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. சிறப்பான முறையில் சாமியை நினச்சி 4 வாக்கு நல்ல வாக்காக சொல்லி ஒரு காசு வாங்காமல் இந்த மாதிரி இந்த பூஜை செய்யணும், இதுக்கான சாமான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லி நல்லது செய்யக்கூடியவர்களும் இருக்காங்கன்னு வைங்களேன். ஆனால் மக்களுடைய ஆசையை தூண்டி விட்டு உங்களுக்கு எதையும் சாத்தியப்படுத்தி தர முடியுமாக்கும், வசியம் பண்ணிடுவானாக்கும், அப்படி இப்படின்னு இதெல்லாம் ஒரு வகையான தொழில் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். அது மந்திரவாதிகளாக இருக்கட்டும், சாமியாடிகளாக இருக்கட்டும், காசை கொண்டா அதுவும் 1000 10,000 லட்சக்கணக்கில் கொண்டு வானாலே அவங்களுக்கு அது தொழில் தான். தயவு செஞ்சு நம்ம வந்து சாமி யார் அப்படிங்கிறத, சாமின்னா யார் அப்படிங்கிறத தேட ஆரம்பிச்சிட்டோம்னாலே தெய்வத்தை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குமே தவிர இந்த சாமியார்களை நோக்கி ஓ இவங்க தான் சாமி போல, சாமியார்கள் ஒன்றும் இப்போ நான் சாமி ஆடுதானா நம்ம ஒன்றும் சாமி கிடையாது. இப்போ சாமி ஆடிட்டாங்கன்னாலே அவங்க தெய்வம் அப்படின்லாம் கிடையாது. நம்மளும் ஒரு சாமி ஆடி தான், தெய்வத்தினுடைய அருளை ஏதோ கொஞ்சம் பெற்றிருக்கோம், அவ்வளோதான். அதனால் தயவு செஞ்சு மக்கள் வந்து இந்த மாதிரிலாம் ஏமாறாதீங்க. அது எப்படி ஒரு 1 லட்சம் இருக்குது, உழைச்சாதான் அந்த 1 லட்சம் 2 லட்சமாக ஆகும். நம்ம ஒரு தொழில் தொடங்கியிருக்கிறோம், தெய்வத்தை நல்லா நம்பி கும்பிடுறோம், தொழிலில் நல்லா ஆர்வமாக உழைக்கிறோங்கும் போது தான் அந்த 1 லட்சம் 2 லட்சம் 2 லட்சம் 3 லட்சமாக மாறும். இங்கே கொண்டு இவங்க கிட்ட கொடுத்தா 1 லட்சம் சுவாகா தான். அதனால் தயவுசெய்து இது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சாமியாடி முள்ளு மேலே படுத்து கிடந்து ஆடுவாப்பிள்ளை, ஆடிட்டு நான் ரெட்டிப்பாக்கி தாரேன்னு சொல்லி கிட்டத்தட்ட இவங்கக்கிட்ட கொஞ்சம் அவங்கக்கிட்ட கொஞ்சம்னு சொல்லி 2.5 கோடிக்கிட்டே வாங்கிட்டு சுருட்டி ஏமாற்றிருக்காப்புல. தயவுசெய்து இந்த மாதிரி சாமியார்களை நம்பாதீங்க. சாமியாடிகளை நம்புதீங்களா? ஒரு 4 வாக்கு கேட்கீங்களா? யாரோ கல்யாணம் முடியல, குழந்தை பிறக்கல, என்ன ஏதுன்னு கேட்கீங்களா? அந்த பதில் உங்களுக்கு திருப்தியாக இருக்கா? அதோடு நிறுத்திக்கிடணும். இல்லை இல்லை இதுக்கு ஒரு செலவாகும், பூஜையாக்கும், அப்படியே பூஜையா என்ன வாங்கணும் வாங்கி தாரேன், பூஜையெல்லாம் சிறப்பாக முடிஞ்ச பிறகு சந்தோஷமாக ஒரு 1000 ரூபா கொடுங்க, அது வேறு. ஆனால் 10,000 கொண்டா பூஜைக்கு அப்படின்னா பூஜையில் என்ன செய்வேன்? ஒரே ஒரு கோழியை வெட்டு தான். ஒரு கிடா வெட்டினா அப்படின்னாலும் கிடா என்ன 10,000 வரப்போகுது, 5,000 ரூபா வரப்போகுது. அதனால் 25,000 ரூபாய்க்கு ஒரு பூஜையை போட்டால் எல்லாம் சரியாயிரும். 50,000 ரூபாய்க்கு ஒரு பூஜையை போட்டோம், ஒரு ஹோமம் வளர்த்து அது பலியெல்லாம் கொடுத்து சிறப்பாக செஞ்சோன்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் அப்படின்னு 50,000 ரூபா கொடுத்து பூஜை பண்ணுறதுக்கு அனுதினமும் கோயிலில் போய் ஆண்டவா அந்த பிரச்சனையை தீர்த்து விடப்பா, ஆண்டவா அந்த பிரச்சனையை தீர்த்து விடப்பா, முருகா அந்த பிரச்சனையை தீர்த்து விடு, முத்தாரம்மா அந்த பிரச்சனையை தீர்த்து விடு, ஏ சிவபெருமானே இந்த பிரச்சனையை தீர்த்து விடுன்னா நிச்சயம் அந்த இறைவனுடைய அருளால் மழை போல் வந்ததும் பனி போல் விலகிப்போம். அதை விட்டுவிட்டு இந்த மாதிரியான சாமியார்கள்ட்ட கொண்டு இருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி சாமியார்கள்ட்ட கொண்டு அள்ளி கொடுத்து ஏமாந்து போகாதீங்க. அந்த மந்திரவாதி சொல்கிறாப்புல, சில்லற காசெல்லாம் எடுத்துக்கிட்டு என்கிட்ட வராத, சில்லற காசை கோயில் உண்டியலில் கொண்டு போடு, சாமிக்கிட்ட வேண்டிக்க, சாமிக்கு சக்தி இருந்தால் காப்பாற்றட்டுங்க. அப்போ இவன்லாம் எந்த மந்திரவாதி? சாமியவே எவ்வளோ குறவாக பேசுதான், சக்தி இருந்தால் காப்பாற்றட்டுமா? அந்த சாமி பேரை வச்சு தான் இவனே பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கான்னு வைங்களேன், எதையும் சாத்தியப்படுத்தி கொடுத்துருவாப்புல. அதனால் இந்த சில்லற காசு 1000 10,000லாம் கொண்டுட்டு யாரும் போகக்கூடாதான், லட்சம் தானா, அதுவும் குறைஞ்சபட்சம் 20 லட்சமா. ஆளை காலி பண்ணுறதுலேருந்து எதுனாலும் நான் வந்து குட்டிச்சாத்தான்கள் மூலமாக செஞ்சிருவேனாக்கும் அப்படியாக்குன்னு அதெல்லாம் பிராடுகார பயிலுவேன். தயவுசெய்து இந்த பிராடுகார பயல்களை நம்பாதீங்க. தெய்வத்தை நல்லா நம்பி கும்பிடுங்க. முதல்ல இந்த மாதிரி மந்திரம் தந்திரம் மாந்திரியங்களை நாடுவதே ரொம்ப ரொம்ப தப்பு. அது செய்கிறது அதை விட பெரிய தப்புன்னு வைங்களேன். ஆனால் நம்ம சராசரியான பக்தர்கள் சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருக்கோம், இது ஒன்றும் சரிப்பட்ட மாதிரி இல்லையே. அல்லது தனிப்பட்ட முறையில் நம்மக்கிட்ட ஒருத்தன் பிரச்சனை பண்ணுறான், அவனை அழிக்கணும்னு நினைக்கிறதே பெரிய தப்பு தானே. சாமிக்கிட்ட தினசரி வேண்டத்தான் செய்கிறோம், அது ஒன்றும் சரியான மாதிரி இல்லையே. மந்திர தந்திரத்தின் மூலமாக நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணுறவனை ஏதாவது செஞ்சிருவோம், பில்லி சூனியம்னு சொல்லி இந்த மாதிரி சேட்டைகள் செய்யக்கூடிய ஆட்களை நாடி போகிறது அப்படிங்கிறது நம்மளுடைய சந்ததிகளுக்கு, நமக்குன்னு இல்லை. இப்போ நான் நாடி போகிறேன்னா அது என்னை மட்டும் பாதிக்காது, என்னுடைய தலைமுறைகள் அடுத்த பிள்ளை குட்டின்னு சொல்லி அது வந்து அப்படி தொடரும் அப்படிம்பாங்க. அதே போல் தான் அது இது போகிறவனுக்கு எந்த கதின்னா அதை செய்கிறவனுக்கு என்ன கதின்னு பார்த்துக்கிடுங்க. அதனால் தயவு செஞ்சு மாந்திரிகத்தை நாடாதீங்க. என்ன வித பிரச்சனையாக இருக்கட்டுமே, நம்மக்கிட்ட ரொம்ப வம்பு பண்ணுதான், நம்மளை இருக்க விட மாட்டேங்க வீட்டில் நிம்மதியாக, தொழிலில் போட்டியாக இருக்கட்டும், நம்ம ப்ரமோஷனுக்கு தடையாகவே இருக்கிறான், இருந்துட்டு போட்டு அவன் அந்த ப்ரமோஷனை எடுத்துகிட்டு போட்டுமே, நம்ம ஏதோ இறைவனுடைய அருளால் நம்மளும் ஒரு வேலையில் இருக்கத்தானே செய்கிறோம். இதுக்கெல்லாம் போயிட்டு நம்ம வந்து அவனை காலி பண்ணிடணும் வச்சிடணும்னு சொல்லி மாந்திரிகத்தை நாடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு.
இறைவனுக்கிட்ட வேண்டுங்க, இந்த மாதிரி எனக்கு வர வேண்டியதை தடுத்துக்கிட்டு இருக்கான், எனக்கு கிடைக்க நீங்கள் தான் அருள் செய்யணும்னு வேண்டுங்க. தெய்வம் தன்னால் நமக்கு அந்த ப்ரமோஷனை பெற்றுத்தரும். வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன் குடைச்சலை கொடுக்கானா, தெய்வம் பார்த்துக்கிட்டு தன்னால் அவன்கிட்ட இருந்து அந்த பிரச்சனையை சுமூகமாக்கி விடும். அதுக்கு போட்டுக்கிட்டு நம்ம லட்சங்களை கொண்டு இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டு கடைசியில் அவங்க இது பத்தாது பெருசாக பூஜை பண்ணிடுறேன் அது பண்ணிடுறேம்மா, மிஞ்சி போனால் என்னத்தை பண்ணிடுவாங்க. ஒரு பாட்டில் சாராயம் வைப்பாங்க, ஒரு சேவல் வைப்பாங்க, இன்னும் ஒரு சில அது இதுன்னு மையின்ட்டு வைப்பாங்கன்னு வைங்களேன். இதுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் ஆகி போகுது. லட்சக்கணக்கில் நம்மக்கிட்ட வாங்கி அங்கே வந்து ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி போட்டிருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி ஆன ஆட்களை, என்னால் எதையும் செய்து தர முடியுங்கிற ஆட்களை நம்பவே நம்பாதீங்க. பணம் ரெட்டிப்பா, நம்ம உழைச்சாதான் நம்ம பணம் ரெட்டிப்பாகும். அதனால் சாமியார்களை நம்பி போகிறதை விட தெய்வங்களை நம்பி போவோம், சாமியை நம்பி போவோம். அனுதினமும் போய் கும்பிடுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தெய்வங்கள் சுமூகமாக தீர்த்து வைக்கும். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்போம். அப்போ சாமி ஆடுற எல்லாம் அப்படித்தானே நினச்சிடக்கூடாது. தெய்வத்துடைய அருளால் ஆடக்கூடியவர்கள் நாலு வாக்கு நல்ல வாக்கு சொன்னாங்களோ அதோடு அவங்க நிறுத்திக்கிடுவாங்க. இந்த மாதிரி 500 கொண்டா, 1000 கொண்டா, லட்சத்தை கொண்டான்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அப்படி கேட்குதாங்கன்னா ஏ இவன் சாமியை வச்சு சம்பாதிக்க ஆரம்பிக்கான், இவன்கிட்ட இருந்து விலகிக்கிடணும், விலகிடுங்க. சாமியாடிகள் அதிகபட்சமாக என்ன கேட்பாங்க? இந்த கோயிலுக்கு நீ ஒரு மணி எடுத்து வச்சிரு, அந்த கோயிலுக்கு உன் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு கிடாயை வெட்டிரு, என் வேண்டுதல் வச்சுட்டு வெட்டாமல் இருக்கிய, அதை செய் இதை செய் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அந்த சாமியாடி தனக்குன்னு பெரும்பாலும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி சொல்லுதாங்க அப்படின்னா அந்த சாமியாடியை நம்பாதீங்க. பொதுவில் நம்ம சாமியை கும்பிடுதோம், சாமி அருள் வந்து நமக்கு சாமி ஒரு வாக்கு சொல்லுதோ அதை நம்பிக்கிடுவோம், சந்தோஷம் அப்படின்னு சொல்லி. அதனால் காசுக்காக சம்பாத்தியத்துக்காக கோயில் வச்சு கணக்கு சொல்லக்கூடிய யாரையும் நம்பாதீங்க. அதெல்லாம் அவங்களுடைய வயிற்று பொழப்புக்காக, அவங்களுக்கு அது தொழில். நமக்கு ஊரில் கோயிலாக இல்லை, எத்தனை எத்தனையோ கோயில்கள் இருக்குது. கோயிலில் போய் நல்லா சாமியை கும்பிடுங்க. சாமிக்கு பெரிய பெரிய கோயிலை தனிப்பட்ட முறையில் கட்டி நான் கணக்கு சொல்லுதேன் வாக்கு சொல்லுதேன்னு சொல்லி தெய்வத்தை வைத்து தொழில் செய்யக்கூடியவர்கள்ட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கிடுங்க. பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. உழைச்சா தான் நம்ம காசு இரட்டிப்பாகும். அதே போல் நடக்கக்கூடிய அனைத்துமே விதி பிரகாரம் இறைவன் நிச்சயத்தைப்படி தான் நடக்கும். அதனால் எதையும் யாராலையும் மாற்ற முடியாது. இப்போ இந்த ரெண்டு ஆட்கள், இந்த ரெண்டு சாமியாடிகளுமே ஜெயிலில் கிடக்காங்க. பணத்தை ரெட்டிப்பாக்கி தாரேன்னு சொன்னாலும் சரி, 20 லட்சத்தை கொண்டா அந்த வேலையை முடிச்சு விட்டுருன்னு சொன்னவரும் சரி, ரெண்டுமே ஜெயிலில் கிடக்கு. அந்த செய்தியை பார்த்ததும் சரி, இந்த சாமியார்கள், குறிப்பாக போலி சாமியார்களுக்கான பதிவு தான் இது. நல்ல சாமியாடிகள் என்ன இப்படி பேசிட்டாங்களேன்னு நினைக்கக்கூடாது. சாமியாடிகள் தெய்வத்துடைய அருள் பெற்று ஆடுதாங்க. எந்த சாமியாடியுமே எனக்கு இதை செய்யணும்லாம் சொல்லியிருக்கவே மாட்டாங்க. ஐயா நீ சாமிக்கு இது செய்யாமல் இருக்குது பார்த்துக்க, சேலை எடுத்து வைக்கன்னு இருந்த வைக்காமல் இருக்குது, அதை செஞ்சிரு. உன் குலதெய்வத்துக்கு கிடா வெட்டுறேன்னு நினச்சிருந்துருக்க, இது செய்யாமல் இருக்குது செஞ்சிருன்னு சொல்லி அப்படித்தான் சொல்லுவாங்களே தவிர அந்த சாமி ஆடிக்குன்னு நான் ஆடிட்டு இருக்கேன் பார்த்தியா, இவன்கிட்ட ஒரு 10,000 கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த சாமி ஆடியும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்லுதாங்க அப்படின்னாலே அது நீங்கள் வந்து அந்த சாமி ஆடிகள்கிட்ட உஷாராக இருந்துக்கணும். மற்றபடி நம்ம மதத்தில் வந்து அருளாட்டம், சாமி நமக்கு ஒரு நல்வாக்கு சொல்லாதாங்கிறதெல்லாம் நம்ம மதத்தில் உள்ள நம்பிக்கை. நான் அந்த மாதிரி அருளாடக்கூடிய சாமியாடிகளை சொல்லையே வரல. தனியாக ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சாமி பேரை சொல்லி கோயிலை கட்டி வச்சுக்கிட்டு சாமியை வைத்து பக்தியாக வழிபடாமல் சாமியை வைத்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போலி சாமியார்களுக்கான பதிவு தான் இது. அதனால் நல்ல பக்தியான சாமியாடிகள் யாரும் எதுவும் நினச்சிடக்கூடாது. மக்கள் நம்ம வந்து நல்ல சாமியை கும்பிடுவோம். சாமி அனைவருக்கும் அந்த என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம தொடர்ந்து தெய்வங்களை வழிபட வழிபட எந்த விதமான அந்த கர்ம வினைகளையும் அப்படியே நமக்கு மாற்றி நல்ல வழிகளை தருவாங்க. அதனால் தெய்வங்களை தொடர்ந்து கும்பிடுவோம், நம்பிக்கையோடு அது கும்பிடுவோம். யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நிச்சயம் தெய்வங்களுடைய அருளால் தொடர்ந்து நீதான் கதின்னு இருக்கும் பொழுது தெய்வம் கண்ணு திறந்து பார்த்து நமக்கு அந்த பிரச்சனைகளை 6 மாதத்தில் தீரக்கூடிய பிரச்சனைகளை அன்றைக்கே தீர்த்து விடும். இப்படி கண்ணீர் வடிக்கான அனுதினம் என் சன்னதியில் வந்து விழுந்து விழுந்து கும்பிடுதானே இவனுக்கு இந்த பிரச்சனையை இன்னைக்கே சரி பண்ணி கொடுப்போம்னு சொல்லி தெய்வங்கள் அன்றே மனமிறங்கும். அவரவர்களுடைய பிரச்சனைகளை அன்றே தீர்த்து தரும். தெய்வங்களை நல்லா நம்பி கும்பிடுவோம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.